வணக்கம். நேற்று ஒரு செய்தி வந்துச்சு, வெளியே வந்துச்சு. கோயம்புத்தூரில் ஒரு பெருமாள் கோயிலில் அங்கே வேலை செய்கிற அர்ச்சகரே கோயில் நகையை திருடிட்டு அதே நகையை போலியாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒப்பேற்றிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துச்சு. அது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து நகையை சோதனை போடும்போது அங்கிருந்த நகைகள் வந்து டூப்ளிகேட்டு, போய் ஒரிஜினல் ஆட்டையை போட்டுட்டு டூப்ளிகேட்டை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காரு அர்ச்சகர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அர்ச்சகர்னா ஐயர், ஐயர் அங்கே ஆட்டையை போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு காலங்காலமாக புத்தகத்துலேயும் பொது சமூகத்துலேயும் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கானுங்க? இவர் ஐயர், இவர் நல்லவர், இவர் பிராமின், இவர் சாமி, இவர் ஆச்சாரமானவர், இவர் ஆச்சாரமானவர், ஐயோ சாமி வந்துட்டார், சொல்லுங்க சாமி அப்படின்லாம் எல்லா நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களையும் ஐயரை வச்சு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவர் ஐயர், இவர் நல்லவர் அப்படிங்கிற காரணத்தினால. ஆனா சமூகத்துல யதார்த்தத்துல அப்படி இருக்கான்னா எல்லா மனுஷங்க மாதிரியும் தான் அவங்க, எல்லா சமூகத்தை மாதிரியும் தான் அவங்க. அவங்களுக்குள்ளேயும் மனுஷத்தன்மையோட இருக்கிறவங்களும் இருக்காங்க, மனுஷத்தன்மையே இல்லாத நபர்களும் இருக்காங்க, ஊழல்வாதிகளும் இருக்காங்க, கொலைகாரர்களும் இருக்காங்க, கொள்ளைக்காரங்களும் இருக்காங்க, எல்லா அயோக்கியத்தனம் பண்றவங்களும் அந்த சமூகத்தை சார்ந்தவங்களும் இருக்காங்க. அப்போ ஒரு சமூகத்தை பேர் குறிப்பிட்டு இவர் ஐயர், இவர் நல்லவர்னு சொல்றதுக்கு காரணம், சின்ன வயசுல இருந்தே குழந்தை பருவத்திலிருந்தே நீ அவங்களுக்கு அடிமையாக பழகிக்க அப்படின்னு நம்மளை டியூன் பண்றது தான் காரணமே ஒழிய வேற எந்த காரணமும் இல்லை. ஏன்னா யதார்த்த உலகம் யதார்த்தமான மனுஷ வாழ்க்கையோட நிறைஞ்சதா தான் இருக்கு. அவங்களும் எல்லா அயோக்கியத்தனங்களையும் பண்றவங்களா தான் அவங்களுக்குள்ளேயும் இருக்காங்க. யாரும் அப்படியே இவங்கனாலே புனிதர்கள் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. கோயம்புத்தூர்ல அப்படித்தான் ஸ்ரீ வாத்சாங்கன் அப்படிங்கிற ஐயரு அர்ச்சகரு இந்த திருட்டு வேலையை பண்ணியிருக்காரு. 14 கிராம் தங்கம், 14 கிராம் குண்டு, பொன் குண்டு, 150 கிராம் வெள்ளி, தாலி செயின் இப்படின்னு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுட்டு அவர் பதுக்கிட்டு அதுக்கு பதிலாக போலியா அதே மாதிரி எடுத்துட்டு வந்து செஞ்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ப்ரொஃபஷனல் திருடங்களா இருந்தா அதை அவங்க அந்த மாதிரி செய்வாங்க பாருங்க. இப்போவும் இந்த பிஜேபியும் அதிமுக ஆட்சி இருந்திருந்தா அவர் எடை குறைப்பாளராக தான் இருந்திருப்பார். எடை குறைஞ்சு போச்சு கோயில் நகை அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்களே தவிர திருட்டு போயிருச்சுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏதோ நல்வாய்ப்பா இப்போ அறநிலையத்துறை கொஞ்சம் சுதந்திரமா செயல்படுற நிலைமையில இருக்கிறதுனால அது திருட்டு போனது வெளியே வந்திருக்கு. அப்படி தெரியாத்தனமா இல்லை ஆசைப்பட்டு ஒரு தடவை திருடுறவங்க இவ்வளோ ப்ரொஃபஷனலா திருட முடியாது. அதை சுத்தமாக தொழில் சுத்தமாக செய்கிற ஒருத்தனால தான் இவ்வளோ தொழில் சுத்தமாக திருடிட்டு போயிட்டு அதே மாதிரி பழக்க வழக்கம் ஏற்கனவே இருக்கிறதுனால தான் அதே மாதிரி டூப்ளிகேட் நகையை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெகுலராக அவன் நகையை எடுத்துகிட்டு போனோம், டூப்ளிகேட் செய்கிறவனுக்கும் காசு கொடுக்கணும், பங்கு கொடுக்கணும், இல்லைன்னா குறிப்பிட்ட காசு கொடுக்கணும், அதே மாதிரி நகையை காமிச்சு டூப்ளிகேட் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், இல்லைன்னா தொழில் அவன் போட்டு கொடுத்துருவான். அப்போது எவ்வளோ கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காங்க, தொழில் சுத்தமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தொடர் திருட்டு வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அதனால தோல்ல அண்ணாகயிறு மாட்டிட்டு இருந்தாலே சாமி சாமி, இவர் ஐயர் நல்லவர், இவர் பிராமினாக்கும், நாங்கள் பிராமினாக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்பி ஏமாந்துடக்கூடாது. திருட்டு பையன் திருட்டு புத்தி உள்ளவன் எல்லா இடத்துலையும் இருப்பான்.
அதுவும் ப்ரொஃபஷனல் திருடன், தொழில் சுத்தமாக திருடி இருக்கான். டூப்ளிகேட் செய்கிறவனோட எல்லாம் தொடர்பு வச்சுக்கிட்டு தொடர்ந்து இந்த வேலையை பார்த்துருக்கான். ஏதோ பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்கிற ரேஞ்சில் இந்த தடவை மாட்டிக்கிட்டான். அதுவும் பேரை பாருங்க, திருட்டு பையனோட பேரை பாருங்க, ஸ்ரீ வாத்சாங்கன் ஐயர். குப்பன் சுப்பன் முருகன் அவன் இவன்றவன் பேர் வச்சிட்டு இருக்கிறவன் திருடனா இருக்க மாட்டான், திருடனா இருப்பான்னு நினைக்காதீங்க. ஸ்ரீ வாட்சாங்கன் ஐயர், ஸ்ரீ வாட்சாங்கன் பிராமி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறவன் கூட திருட்டு பையனா இருப்பான். அதுவும் ப்ரொஃபஷனல் திருடனா, தொழில் சுத்தமான திருடனா, போலி நகையை செஞ்சு எடுத்துட்டு வந்து வைக்கிற திருட்டு பையனா இருப்பான். இது ஒரு சம்பவம் தானா, ஒருத்தர் தானா அப்படின்னா அப்படி கிடையாது. பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த 2024 பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. கோயில் நகைகள் மட்டும் இல்ல, உண்டியல் பணம், உண்டியலுக்கு நேராக வச்சிருக்கிற கேமராவை துணி போட்டு கவர் பண்ணிட்டு உண்டியல் ஆட்டையை போடுறது, கடவுள் சிலைகளை திருடு பண்றது. அது வரைக்கும் சிலை திருட்டு போய் அவனுக்கு திருடி திங்கிற வரைக்கும் ஐயோ சாமி பகவான் அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. நாம தொடக்கூடாதுன்பானுங்க, பூஜை பண்ணுவானுங்க. டப்புன்னு ஆட்டையை போட்டு வெளியே வித்துடுதுன்னே லட்சத்துக்கும் கோடி லட்சக்கணக்கிலையும் கோடி கணக்குலையும் வித்துட்டுதுன்னே அது வரைக்கும் அம்பாலா பகவானா சாமியா தெய்வமா இருந்தது சிலையா மாறி போகுது. அதுக்கப்புறம் சிலை காணாம போயிடுச்சு, கோயில் சிலை திருட்டு. ஏன்னா நீதான் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றங்கிற, சிலைக்கு உயிர் கொடுக்குறங்கிற, கனெக்ஷன் கொடுக்குற, கயிறு கட்டுற, உயிர் வர வைக்கிறங்கிற, கடவுளுக்கே உயிர் வர வைக்க உயிர் கொடுக்குறானுங்களாம் அவனுங்க. அப்படியெல்லாம் சொல்ற, அவ்வளோ புனிதமாயிடுது. அவ்வளோ புனிதமா உயிர் வர வச்சு சக்தியின் பீடமா இருக்கிற கடவுள் எப்பட்றா திருடு போனாரு? அவ்வளோ சக்தி இருக்கிற கடவுள் தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியலையா? அந்த திருட்டு பயலுக்கு தண்டனை கூட வாங்கி தர மாட்டார் கடவுளே. காலங்காலமா சிலை திருடிக்கிட்டே இருக்கான். தினமும் தொட்டு பூஜை பண்றவனுக்கு தெரியாம எப்படா ஒரு சிலை திருடு போக முடியும்? திருடு போனா இன்னைக்கு வரவன் மறுநாளே அந்த சிலை காணாம போச்சுன்னு தெரிய வரப்போது, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், உடனடியாக கண்டுபிடிக்கலாம்ல. எப்படி வருஷ கணக்காகுது? எப்படி சிலைகள் நாட்டை விட்டு நாடு போகுது? வருஷ கணக்காகி வெளிநாடுகள்லேருந்து ஏன் சிலையை மீட்கிறோம்? தினமும் பூஜை பண்ணிட்டு இருந்த ஒருத்தனுக்கு தெரியாதா? அங்கிருந்த ஸ்ரீ வாத்சாங்கன் ஐயருக்கும் இல்லை வாத்சாங்கன் மாதிரியான பல அர்ச்சகர்களுக்கும் அந்த திருடு போன சிலை ஏன் திருடு போச்சுன்னு தெரியாதா? யாரால திருடு போச்சுன்னு தெரியாதா? மறுநாள் சிலை இல்லைங்கிறது தெரியாதா? 23ஆம் புலிகேசி ஒருத்தர் இருக்கார். சிலையெல்லாம் மீட்டுட்டு வர 23ஆம் புலிகேசி காமெடி பீஸ் ஒருத்தர், பெட்டா பொன் மாணிக்க வேளாம். எச் ராஜா கூட கூட்டு சேர்ந்து நிற்கிற ஒருத்தன் எப்படி யோகியனா இருக்க முடியும்? அதிமுக ஆட்சியில பிஜேபி ஆட்சியில எச் ராஜா கூட நின்றுக்கிட்டு சிலை திருட்டல் கேஸை நான் பிடிச்சிடுறேன், சிலையை கடத்தினதெல்லாம் மீட்டுறேன் அப்படின்னு ஒரு ஜோக்கரு 23ஆம் புலிகேசி வந்து சொன்னா அதை ஊர் எப்படி நம்பும்? இவனுங்கெல்லாம் கூட்டு களவாணியா இருந்துக்கிட்டு உண்மையான திருடனை திருட்டு பசங்களெல்லாம் விட்டுட்டு போலி கணக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம மக்கள், பாமர மக்கள், உழைக்கிற மக்கள் வந்து சாமி கும்பிடணும், சாமியை தொட்டு வணங்கணும், சிதம்பரத்தில் கனகசாமி மேலே ஏறி பாட்டு பாடி சாமியை கும்பிடணும், கோயிலுக்குள்ள நுழையணும், கருவறைக்குள்ள போகணும், நாமளும் அர்ச்சகராகணும், நாமளும் பக்தியில பூஜை பண்ணணும்னு கேட்டா அதெல்லாம் முடியாது. ஓய், அதெல்லாம் எப்படி முடியும்? நாங்க அதுக்குன்னே பிறந்தவா, நாங்க பிராமணா, நாங்க ஐயர்வாள், நாங்க அவ்வா ஆகமம் இருக்கு, ஆகம விதி இருக்கு, நான் எங்கவா மட்டும்தான் பூஜை பண்ணணும்னு இருக்கு, எங்கவாக்கு தான் மூளை வலிமை ஜாஸ்தி இப்படின்லாம் சொல்லிட்டு சுத்துவானுங்க. அது இவனுங்க ஜாதி மட்டும்தான் பண்ணணுமா, இவனுங்க அதுக்குன்னே பிறந்தவனுங்களாம், இவனுங்க ஐயரா நல்லவங்களாம். அப்போ ஐயரா பிறந்தவன் நல்லவனா பிறந்தவன் ஏன் திருட்டு பையனா மாறினா? எப்படி கொலைகாரனா மாறி இருக்கான்? எப்படி கொள்ளைக்காரனா மாறி இருக்கான்? எப்படி ஊழல் பண்றவனா மாறி இருக்கான்? எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? நம்ம ஒட்டு மொத்தமா ஒரு சமூகத்தையே குறை சொல்லலை, நீ எப்படி ஒட்டு மொத்தமா ஒரு சமூகத்தையே உயர்த்தி பேசுவன்னு நம்ம கேட்கிறோம். ஒட்டுமொத்தமா இவனுங்கனாலே உயர்த்தி பேசுறதும், மற்றவங்கனாலே தீட்டுங்கிறதும், கீழ்நிலையா பேசுறதும், கீழ் ஜாதின்னு பேசுறதும், சூத்திரன் பேசுறதும் நீ பேசுவன்னா உன்னை நாங்க ஏன் பேசக்கூடாது? எப்படி பேசக்கூடாது? நான் உள்ள வரணும்னா ஆகமன்னுவேன், நான் பூஜை பண்ணணும்னா ஆகமோ விதின்னுவேன், ஆகம விதின்னுவேன், நான் கடவுளை தொடணும்னா, நான் பாட்டு பாடி சாமியை கும்பிடணும்னா ஆகம விதின்னுவேன், பிரச்சனை பண்ணுவேன், ரவுடித்தனம் பண்ணுவேன், பொறுக்கித்தனம் பண்ணுவேன், கும்பலா சேர்ந்து ரவுடிசம் பண்ணுவீங்க. கேட்டால் நாங்கள் ஐயர், நாங்கள் நல்ல பண்ணுவீங்க, அதே கும்பல் தான் கூடி சேர்ந்து பொறுக்கித்தனம் ரவுடித்தனம் பண்ணுவீங்க, இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணுவீங்க. ஒன்னா ரெண்டா ஒன்னுத்தை வச்சு நம்ம பேச முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒன்னா ரெண்டா எத்தனை இவ்வளோ அயோக்கியத்தனங்களை பண்ணிட்டு நாங்கள் உண்மையிலேயே பக்தியோட சாமி கும்பிட வந்தால் உங்களுக்கு ஆகம விதி வந்துடுதா? ஆகம விதி யார் எழுதுனா? இங்க இருக்கிற எல்லா விதிமுறைகளும் எல்லா கட்டுப்பாடுகளும் எல்லாமே யாரால் உருவாக்கப்பட்டது? நாம நமக்களே உருவாக்கிக்கிட்டது தானே. அதை தளர்த்துறதுக்கு, அதுல விதிமுறை மாற்றுறதுக்கு கோர்ட்டு போறீங்க, கேஸ் போடுறீங்க, தீர்ப்பு எல்லாம் உங்களுக்கு சாதகமா வருது. நீ வேணும்னா இந்துன்னு சொல்லிக்கிற, இல்லைன்னா நாங்க தனி மதங்கிற, உங்க அதிகாரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை வளைச்சுக்கிறீங்க. எங்க உரிமையை நாங்க கேட்கும்போது, எங்களுக்கு சமத்துவம் கேட்கும்போது, சம உரிமையை கேட்கும்போது மட்டும் உங்களுக்கு ஆகமம் வந்து நொட்டிடுது. அப்புறம் இந்த காவல்துறையும் பொது சமூகத்தையும் நம்ம கேட்கணும். ஏதாவது ஒரு வெளியே சாதாரண திருட்டு நடந்துட்டோம், ஒருத்தன் 500 1000 திருடிட்டோம், 5000 10,000 திருடிட்டோம், அதெல்லாம் சரின்னு நம்ம சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி சாதாரண திருட்டு, ராபரி, பிக் பாக்கெட்டு, இந்த மாதிரி திருட்டு எல்லாமே அப்படியே உடனே பிடிக்கிறது, அடிக்கிறது, அடித்து அவனுங்களை கையை காலை உடைக்கிறது, பாத்ரூம்ல வலிக்கு விழ வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பண்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரியான திருடர்கள் எல்லாத்தையும் ஃபோட்டோ பிடிச்சி எங்கே பார் பஸ் ஸ்டாண்டு, கோவில் திருவிழாக்கள் நடக்கிற இடத்துல, பொதுமக்கள் கூடுற இடத்துல எல்லாத்துலேயும் ஃபோட்டோ போட்டு பேர் போட்டு திருடர்கள் ஜாக்கிரதை, இவங்க தான் இப்படித்தான் இப்படி இருப்பாங்க, தொப்பி போட்டிருந்தா இப்படி இருப்பாங்க, முடி வச்சிருந்தா இப்படி இருப்பாங்கன்னு விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து அவங்கள நார் அடிச்சிடுறீங்களே. 5000 10,000 திருடினவனை, 100 200 திருடினவனை லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் கோயில் நகைகளை லட்ச லட்சமாக கொள்ளடிக்கிறான், கோயில் சிலைகளை கோடி கணக்கில் கொள்ளடிச்சு விற்கிறான். இவனுங்க போட்டோவை நீ பேனர் அடிச்சு கோயில் முன்னாடி ஒட்டேன். பொது சமூகமும் இந்த கேள்வி எழுப்ப மாட்டேங்குது. காவல்துறையும் சட்டத்தின்படி நடந்துக்கிற காவல்துறை செஞ்சு காட்டுங்களேன் பார்ப்போம். காவல்துறை உங்களுக்கு சட்டத்தின் முன்பு எல்லா சமங்கிறது உண்மையா இருந்தா, பப்ளிக்ல யாரோ ஒருத்தர் திருடின 5000 10,000க்கு போட்டோ போடுற நீ கோயில்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறவன் போட்டோவையும் போடு.
இவன் ஸ்ரீ வாத்சாங்கன் ஐயராக்கும், இவன் இந்த கோயிலில் இவ்வளோ பெரிய திருட்டு வேலையை பார்த்துட்டான், அதனால இவனை வேற எந்த கோயிலையும் அனுமதிக்காதீங்க, இந்த பாப்பா எந்த கோயிலையாவது இருந்தா உஷாரா இருந்துக்குங்க அப்படின்னு பேனர் வைங்களேன். அப்படி வச்சா நீங்க ஊர்ல இருக்கிற எல்லா கோயில் முன்னாடியும் முக்காவாசி பேரை முக்காவாசி பாப்பானோட போட்டோ வைக்க வேண்டியதா இருக்கும்னு தயங்குறீங்களா? கோயில் அப்புறம் கோயில் ஆளே இருக்காது, கோயிலுக்கு வெளியே பேனர்ல தான் ஆள் இருப்பாங்கன்னு தயங்குறீங்களா என்ன? நானும் பார்க்குறேன் பல செய்தி, இது பல இடத்துல செய்தியாக வந்திருக்கு. ஆனால் பல செய்திகள்ல அந்த பேரே, அந்த பாப்பானோட பேரே வரல, அந்த திருட்டு பையனோட பேரே வரல. பேர் குறிப்பிடாம கோவையில் பெருமாள் கோவிலில் திருட்டு அர்ச்சகர் கைது, கோவையில் பெருமாள் கோவிலில் திருட்டு அர்ச்சகர் கைது, அவ்வளோதான். நம்ம பேருக்காகவே கொஞ்ச நேரம் தேடி பிடிச்சோம். என்னடா அது எங்கேயுமே பல தோழர்கள் பேசியிருந்த தோழர்கள் கூட பேரை குறிப்பிடாம தான் பேசியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேர் போய் சேர்ந்திருக்காங்க. இந்த மாதிரி காவல்துறை ஜாதி பார்த்து பல இடங்கள்ல நடவடிக்கை எடுக்குது. நீங்க உண்மையிலேயே நேர்மையா சட்டத்தின்படி நடந்துக்கணும்னா இந்த மாதிரி கோயில் நகையை திருட்டுற திருட்டு பசங்களையும் கோயில் சிலையை திருடுற திருட்டு பசங்களையும் பேனர் அடிச்சு எல்லா கோயில் முன்னாடியும் ஒட்டுங்க, பேனரை நிக்க வைங்க, கோயில்ல பெரிய பெரிய பேனர் போட்டோ போடுங்க, சாமி நகை திருடர்கள், சாமி சிலை திருடர்கள் ஜாக்கிரதைன்னு போடுங்க. மக்கள் உஷாரா இருப்பான்ல. இந்த மாதிரி போலியான திருட்டு பசங்க கிட்ட நம்பி ஏமாற மாட்டான்ல. அவனை மாதிரி ஆட்களை கூட்டு போய் திருட்டு பையனெல்லாம் கூட்டு போய் கல்யாணத்துக்கு புரோகிதம் பண்ண கூட மாட்டான்ல. திருட்டு பையனை கூட்டு போய் காரியம் பண்ண மாட்டான்ல. திருட்டு பையனை கூட்டு போய் எந்த ஒரு விஷயத்துக்கும் பூஜை போட கூப்பிட மாட்டான்ல. ஆனா இவனே திருட்டு பையன் இவனை கூட்டு போய் நம்ம பண்ண என்னத்தை விளங்கும் அப்படின்னு பேனர் அடிச்சு ஒட்டுங்களேன் பார்ப்போம், திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்களை எல்லா தோழர்களும் பேசணும், எல்லாருமே நம்ம பேசணும், பொதுமக்கள் எல்லாருமே பேசணும். உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட பேசுங்க, பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசுங்க, டீ கடையில பேசுங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸா போடுங்க, ஸ்டேட்டஸா வைங்க. இது என்ன, இது பேசு பொருள் ஆகணும். பொது புத்தியில அப்படி நமக்கு விதைச்சு வச்சிருக்கான். இவன் அப்ப சட்டை போடாத இருந்தானாலே அவன் நல்லவன் பா அப்படிங்கிற புத்தியை நமக்குள்ள விதைச்சு வச்சிருக்கான். சமூகம் அப்படியானது இல்லை, எல்லா இடத்துலையும் எல்லா திருட்டு பையனும் இருப்பான் அப்படிங்கிறத தெரிய வைக்கணும். அந்த பொது புத்தியை மாற்ற நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கு நம்ம எல்லாரும் பேசணும், வாய்ப்பு கிடைக்கிற எல்லா இடங்கள்லையும் விவாதம் பண்ணணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.